நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி இருபத்தி ஏழு டிசம்பர் தொடங்கி இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்குங்க. வழக்கம் போல் ஒவ்வொரு ஆண்டும் போவேன், அதே மாதிரி இந்த ஆண்டும் போனேன். வழக்கமாக அது ஒரு பதினைந்து நாட்கள் நடக்குதுன்னா அதில் ஒரு ஏழு எட்டுலேருந்து பத்து நாட்கள் வரைக்கும் போகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எல்லா கடையும் பார்ப்பேன், எல்லா புத்தகங்களையும் பார்ப்பேன், என்னால் முடிஞ்சதை வாங்குவேன், அதில் இவ்வளோத்தை படிப்பேன், இதான் நடக்கும். அதுபோல் இந்த ஆண்டும் போனேன். ஆனால் அத்தனை நாட்கள் போக முடியல, ஐந்து நாட்களோ என்னவோ தான் போனேன்னு நினைக்கிறேன். நான் ஓரளவுக்கு பார்த்தேன், ஓரளவுக்கு வாங்கியிருக்கேன். வாங்கினதை ஒரு யூடியூபராக இருந்தால், ஒரு வலையொலியாளராக இருந்தால் கட்டாயம் பகிர்ந்தே ஆகணுமா. என் கூட உட்காந்து பேசுவானே ஒருத்தன், அவன் ஏற்கனவே போட்டானே எனக்கு போடு போடு போடுன்னு கேட்டுட்டே இருந்தான். எனக்கு அதை வாங்கினா அதில் ஏதாவது படிச்சுட்டு சொல்லலாம், அது எதுக்கு காணொலி போடணும் அப்படின்னா, இல்லை இல்லை போட்டு விடுங்க, அதை பார்த்து நிறைய பேர் வாங்கலாம் அப்படின்னா. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் ஆயிடுச்சு எனக்கு. இன்றைக்கும் கூட சில புத்தகங்களை வாங்கியிருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ கூட அந்த பதிப்பாளர்களை தொடர்பு கொண்டு கேட்டால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வாங்கலாம். சரி, நான் என்ன வாங்கினேங்கிறத தான் உங்களுக்கு சொல்லணும், நேராக அதுக்குள்ளே போயிடுவோம், வாங்க போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல் நான் என்ன புத்தகங்களை இந்த புத்தக கண்காட்சியில் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறேன். முதல்ல இப்போ போயிட்டுருக்கிற தலைப்பை ஒட்டி ஈரோட்டு பாதை சரியா, இது ரொம்ப பழைய நூல் தான். ஏன்ட்ட இது நான் முன்னாடி எப்பயோ ஓரளவுக்கு சும்மா புரட்டியிருக்கேன், முழுசாக படித்ததில்லை. சரி, இப்போது பார்த்தேன் படிப்போன்னு சொல்லிட்டு வாங்கினேன், அது முதல். அப்புறம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இது தென்மொழியின் தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அருளி ஐயா, சொல்லாய்வறிஞர் அருளி ஐயா எழுதுனது. ரொம்ப பழைய நூல், ஐயா பெருஞ்சித்திரனார் இருக்கும் போதே வெளியிட்டிருக்கிறாங்க. அது விற்காத படிகளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க போல். அந்த தாள்லாம் பாருங்க, அட்டையே உடையுது. தாள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய தாள், ஏற்கனவே எழுதி குறிப்பெல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் அதே தொகை தான் போட்டாங்க. அது நம்ம அருளி ஐயாக்காகவும் பெருஞ்சித்திரனார் ஐயாக்காகவும் வாங்கினது. அப்புறம் ஆயுதம் தனிநிலை ஏன் அப்படின்னு புலவர் வெற்றி அழகன் எழுதின ஒரு நூல், இலக்கணம் சார்ந்த நூல், ஆயுத எழுத்துல அக்கு, அதை பற்றின ஒரு நூல். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு சங்கரதாஸ் சாமிகளை பற்றி T K Shanmugam, T K S பிரதர்ஸ்னு அவங்களும் பெரிய நாடக கலைஞர்கள். இவரோட பற்றையிலேருந்து வந்தவங்க தான் பெரும்பாலான தமிழ்நாட்டு நாடக கம்பெனிகள் கலைஞர்கள். எம்ஆர் ராதா உட்பட. எம்ஆர் ராதாலாம் இவர்கிட்ட ஏதோ சும்மா சின்ன வேலைக்கு பாத்திரம்லாம் கழுவி அந்த மாதிரி வேலை செய்ய வந்தவர் தான். அதுக்கப்புறம் இவங்க நாடகத்தை பார்த்து அதில் நடிக்க கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய நடிகர் ஆனாருங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது வந்து மதுவிலக்கு அரசியலும் வரலாறும்னு ஆர் முத்துக்குமார், இந்த வரலாற்று எழுத்தாளர். இவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் இது நல்ல புத்தகம். அதில் அவர் போட்டிருக்கிறதே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ராஜாஜியும் ஓமந்தூராரையும் அதில் வெளியில் வச்சுருப்பார், சரக்கு மாதிரி காமிச்சு அதுக்குள்ளே எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதியை வச்சுருப்பார். சரி, நிறைய தரவுகள் இருக்கிறது போல் இருந்துச்சு, சரி வாங்குவோன்னு வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து தமிழ் தமிழர் நலனில் சுவாமி சுகஜானந்தர் பணிகள் அப்படின்னு. சுகஜானந்தருங்கிறவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் தரப்புலேருந்து வந்து நிறைய பணிகள் செய்தவர், சமூக தொண்டுகள் ஆற்றியவர். அவரை பற்றின ஒரு புத்தகம் இன்றைக்கி தான் வாங்கின, அறம் வெளியீடுன்னு நினைக்கிறேன், அதில் இருந்துச்சு.
அடுத்தது வந்து பெரியார் திராவிட அரசியல் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு ஒரு நூல், அதே அறம்ல தான் தலித்தியம் பேசுகிறவங்க எழுதி வெளியிட்டது. இந்த ஆதி திராவிடரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெரியாருடைய திராவிட அரசியலும் அது ரெண்டுத்தை பற்றின ஒரு ஒப்பீட்டு நூல். அடுத்தது வந்து கக்கனோட ஒரு வாழ்க்கை வரலாறு, தியாகசீலர் கக்கன் இலசை சுந்தரம்ங்கிறவர் எழுதினது. இதுவும் அதே அறம்ல தான் வாங்கினேன். அடுத்தது வந்து புதிய கோடாங்கி தலையங்கம்னு சொல்லிட்டு இவங்க யாருன்னா சிவகாமி ஐஏஎஸ். ஓரளவுக்கு அரசியலை கொஞ்சம் காலம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து தலித்தியம் பேசுகிறவங்க, நீண்ட காலமாக அரசியல் சார்ந்து இயங்குறவங்க. அப்பப்போ வந்து ஏதாவது திடுக்கிடும் சில செய்திகளை சொல்லுவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. தொடர் அரசியல் செயல்பாட்டில் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் இவங்க தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதியிருக்காங்க புதிய கோடாங்கின்ற இதழில். அதோட ஒரு தொகுப்பு நூல் தான் இது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரங்கள் ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுலேருந்து அவங்க எழுதின கட்டுரைகள் எல்லாமே இதில் இருக்குது. அடுத்தது அம்மாளை கும்பிடுகிறானுங்க கும் கும்பிடுறானுகள் அப்படின்னு ஒரு உண்மை கதை. இது வந்து ரெண்டு நூல் இருக்குது. இது ஒன்று, இன்னொன்று வந்து வில்லு குலத்து பறவை அப்படின்னு. இது ரெண்டுமே ஈழத்து கதைகள். இந்திய அமைதிப்படை அங்கே போன காலத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றி இயக்கம் இயக்கம் இருக்கும் போதே அவங்க வெளியிட்ட நூல்கள் மறுபதிப்பாக பன்மையில் வெளியிட்டிருக்காங்க. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து அறிவோம் ஆரியத்தைன்னு நம்ம ஐயா சுயமரியாதை இது பேர் என்ன, நம்ம ஐயா சுபவியுடைய கருஞ்சட்டை பதிப்பகத்தில் இலவசமாக கொடுத்தாங்க. அவங்க ஏற்கனவே அவங்களதுல ஒரு நூல் இருந்துச்சு, எடுத்திருக்கோம். அந்த நூல் என்னன்னு இப்போ சொல்லலை, ஒரு காணொலி வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ கேவலமாக இருக்கார் நம்ம ஐயாங்கிறத காட்டுறதுக்காகவே அந்த நூலை மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். வேறு யாரும் வாங்கலைன்னு நினைக்கிறேன். சரி, நம்மளாவது இன்றைக்கி தான் வந்திருக்கு போல், வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அடுத்து வந்து இலங்கை மலையக தமிழ் மக்களின் மறைக்கப்பட்ட பக்கங்கள் இரு நூல்களின் தொகுப்புன்னு பி ஏ காதர் அப்படிங்கிறவர் எழுதினது. எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் மலையக மக்கள்னு ஒரு தரப்பு இருந்தாங்க. இங்கேருந்து போனவங்க அவங்கள இங்கே கொஞ்சம் பேரை திரும்ப அமிச்சாங்க, கொஞ்சம் பேரை அங்கேயே வச்சுக்கிட்டாங்க. அந்த அவங்க பற்றின அவங்களோட வரலாறு பற்றின மறைக்கப்பட்ட பக்கங்கள் கொண்ட நூல் இது. அடுத்து வந்து கா திருநாவுக்கரசு, எனக்கு ரொம்ப பிடித்த திராவிட வரலாற்று எழுத்தாளர். அவர் ஏன் பிடித்தன்னு சொல்கிறேன்னா, ஓரளவுக்கு காய்த்தல் உவர்த்தல் அதே மாதிரி மறைத்தல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற கருத்துக்களை ஓரளவுக்கு அப்படியே எழுதக்கூடியவர். ஆனால் திராவிட எழுத்தாளர், திமுக சார்ந்த எழுத்தாளர் தான் கா திருநாவுக்கரசு. திமுக நான் அடிக்கடி காட்டுற திமுக வரலாறு புத்தகம்லாம் அவர் எழுதினது தான். அதனால தான் இன்னும் கூட சில கருத்துக்கள் அதில் இருக்கும். மற்றவங்க எழுதினதில் அதெல்லாம் வெட்டி ஒட்டி அதை கொடுப்பாங்க. அவர் எழுதின முரசொலி மரல மாறன் அப்படிங்கிற அந்த நூல். அது ஏன் அதை வாங்கினேன்னா, அந்த அவரது இருந்த அந்த அரங்கில் வந்து சுயமரியாதை இயக்க வரலாறு அப்படிங்கிற ஒரு இந்த ஆண்டு எழுதி தொகுத்து வெளியிட்டிருக்கிற நூல், சுயமரியாதை இயக்க காலகட்டத்தில் நடந்த செய்திகள். இது ரெண்டு தொகுப்பு. ஒன்று தான் நேற்று வரைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கி போய் பார்த்தா இன்னொன்று இருந்துச்சு. ஒரு நூல் எட்நூறுபா. அது இதுக்கு மேலே வாங்குறதுக்கு நம்மள்கிட்ட தொகை இல்லை அப்படிங்கிறதுனால ஒன்னோட நிறுத்திக்கிட்டேன்.
அடுத்து வந்து உள் இடஒதுக்கீடு உரிமை அப்படின்னு கொளத்தூர் மணி. இது அது வந்து உள் இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்குல்ல, அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு, அது அதை குறிப்பிட்டு தான் இதெல்லாம். அதை வந்து சரின்னு காட்டுற மாதிரி கொளத்தூர் மணி எழுதின நூல் இது. அடுத்தது மார்க்சியமும் பெரியாரும் அப்படின்னு கொளத்தூர் மணி ஐயாவே எழுதின நூல். இதெல்லாம் கருஞ்சட்டை பதிப்பகம், நம்ம ஐயா சுபவியோட பதிப்பகத்தில். திராவிட இயக்க ஒவ்வாமை நோய் இரு நோயில் இருத்தல் அப்படின்னு வேமு பொதிய வெற்பன் அப்படிங்கிறவர் எழுதின நூல். இது வேற ஏதோ பதிப்பகம், ஆனால் ஐயாவோட கடையில் தான் கிடச்சிது. அடுத்து வந்து இந்த பொருளாதார புலி ஒருத்தர் இருக்கார்ல, ஜெய ஜெயரஞ்சன், அவர் எழுதினது the life and times of migrant workers in Chennai அப்படின்னு இந்த வட இந்திய தொழிலாளர்களை பற்றின ஒரு நூல், கருஞ்சட்டை பதிப்பகம். படித்தாதான் தெரியும். அது ஓரளவுக்கு பார்த்ததில் எல்லாத்தையும் நியாயப்படுத்தி எழுதி வச்சுருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் வேணால் வரலாங்கிற மாதிரி படிச்சுட்டு மீதியை பார்ப்போம். அடுத்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவராக பெரியார், கி தளபதி ராஜ் அப்படிங்கிறவர். இதில் அவங்களே வந்து அவரை பற்றின விமர்சனங்கள் நிறைய இதை தொகுத்துருக்குறாங்க. அதனால் காலகட்டத்துக்கு கட்டாயம் உதவும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கின இது இதுலேயே பாதிக்கு மேலே ஏற்கனவே வாங்கினது தான். இதில் அடுத்து மாப்போசியோட நூல்கள் ஒரு தொகுப்பு இருக்குது, பார்த்துருவோம். மொழி சுக் சிக்கலும் மாநில சுயாட்சியும் அப்படிங்கிற ஒரு நூல். அடுத்து தோழர் சிங்காரவேலரின் வீர வாழ்க்கை அப்படின்னு ம.பொ.சி வந்து குறிப்பிட்டே சொல்லணும். இது எல்லாமே பூங்கொடி பதிப்பகம்னு அவர் ஒரு பதிப்பகத்தில் இருக்கும். ம.பொ.சி வந்து ஏகப்பட்ட அவர் கொஞ்சம் பெரிய வாழ்வு தான், எண்பத்தொம்பது வயசு வாழ்ந்தார். பெரிய அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அதில் ஏற்ற இறக்கம் சரி தவறு எல்லாமே இருக்குது. எல்லா அரசியல்வாதி போல் அவருக்கும் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் கருத்தியல் பிழையாகவே நிறைய இருந்திருக்கு. ஆனாலும் நம் தமிழ் இனத்தில் ஆவணப்படுத்தலை மிகச் சரியாக செஞ்சது எனக்கு தெரிஞ்சு மாப்போசிக்கு நிகர் ம.பொ.சி தான். அந்தளவுக்கு சரியாக ஆவணப்படுத்தியிருப்பார். வேறு யாரும் எனக்கு தெரிஞ்சு தமிழர்கள் இந்த அளவுக்கு, சீபாதித்தனார்கிட்ட ஒரு பெரிய ஊடகமே இருந்தால் கூட இந்த அளவுக்கு இவர் செய்த அளவுக்கு ஆவணப்படுத்தலை அவர் செஞ்சதில்லை. அடுத்து வந்து மாநில சுயாட்சி கிளர்ச்சியின் வரலாறு அப்படின்னு அவர் எழுதின ஒரு நூல். அடுத்து எனது பார்வையில் ப இது மாநில சுயாட்சி ஏன் அவர் பேசுகிறத கட்டாயம் வாங்கியிருக்கேன்னா, அவர் தான் மாநில மாநில சுயாட்சின்னு மொத மொத பேசினது. அந்த சொல்லே அவர் உருவாக்குனது தான். அதுக்கு பிறகு தான் அண்ணாலாம் அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பெருமை அவருக்கு போகும். ஆனால் அதை நோக்கி எந்த அளவுக்கு அவர் அவர் ஒரு அமைப்பு வச்சுருந்தார். அதுக்கு பிறகு அதுவும் வலுவிழந்துருச்சு. அதுக்கு பிறகு அதான் எல்லை போராட்டம் வரைக்கும் வலுவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வலுவிழந்துருச்சு. அதனால் அதை பெருசாக அவர் முன்னெடுக்கலை, முன்னெடுக்க நிலையிலேயோ இடத்துலையோ அவர் இல்லை. அதனால் ஒரு தோல்வியற்ற ஒரு அரசியல்வாதி போல தான் நம்ம அவரை பார்க்கணும். ஆனால் அவர் காலத்தில் அவர் செய்த பணிகளை கட்டாயம் போட்டுறணும், அதை தான் நம்ம போட்டுறோம். எனது பார்வையில் பாவேந்தர்னு பாவேந்தர் பற்றின அவரோட நூல் இது வந்து வாசு மணியின் ஆய்வுரையுடன், அவர் வாசு மணிங்கிறவர் ஒரு ஆய்வுரையும் அதுக்கு எழுதியிருக்கிறாரு. எம்ஜிஆருடன் எனக்கு இருந்த தொடர்பு அப்படின்னு மாப்போசியோட நூல். எனது பார்வையில் நாமக்கல் கவிஞர்னு மாப்போசியோட நூல். அதுக்கு பிறகு இவர் தேவரையாது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தேர்தல் மேடைகளில் பசும்பொன் தேவர் அப்படின்னு ஒரு நூல். இதுக்கும் மாப்போசிக்கும் தொடர்பில், இது வேற கடை. பசும்பொன் தேவரும் கம்யூனிஸ்டுகளும், இது ரொம்ப என்ன சொல்கிறது, தூண்டுற மாதிரி இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு தலைப்பு. சரி வாங்கினேன். பசும்பொன் தேவரும் திராவிட இயக்கங்களும் அப்படின்னு. அது இது கட்டாயம் படிக்கணும். ஏன்னா நான் சுருக்கமாக தேர்தல் வரலாறுகள் பார்த்த வரைக்குமே அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வரைக்கும் தேவர் இருக்கார். அறுபத்தி ரெண்டுலேயே திமுகவோட ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி வச்சதாக தான் நான் படிச்சிருக்கேன். அது எப்படி நடந்துச்சு, அப்போது எப்படி இருந்துச்சு உறவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். அதுக்கு தான் அதை வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுன்னு ஆர் இது ஆ ரா வெங்கடாசலபதினு அவர் நீங்கள் பார்த்துருக்கலாம். அண்மை காலத்தில் நிறைய வஉசி சார்ந்த ஆய்வுகளை சிறப்பாக தொகுத்து கொண்டு வராரு. சரி, அவர் இது வரைக்கும் நான் படித்ததில்லை, படிப்போன்ட்டு தான் வாங்கியிருக்கேன். இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள்னு வஉசி படம் போட்டிருக்கு, உள்ள மற்ற வீரர்கள் பற்றியும் கூட இருக்குது. சரி, அதான் என்ன இருக்குன்னு படிப்போன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து ஆட்சி மொழிகள் அப்படின்னு துரை சந்திரசேகரன் ஒரு ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி அதிகாரி, ஐஏஎஸ் இவர். அவர் வந்து நிறைய நூல்கள் நல்லா எழுதியிருந்தார். அது எதெல்லாம் ஆட்சி மொழி, அந்த வரலாறு, அந்த சிக்கல்கள் பற்றி ஒரு நூல். நம்ம என்ன தேவை பார்வையை ஒட்டி இருந்ததுனால வாங்கினேன். அடுத்து வந்து அவரே தான் அதே துரை சந்திரசேகரன் எழுதிய ஆங்கிலேய ஆட்சியாளர் பார்வையில் கட்டபொம்ம நாயக் அப்படின்னு கட்டபொம்மனை பற்றி ஒரு நூல், ஆங்கிலேய ஆட்சியர் பார்வையில் அப்படின்னு. அடுத்து வந்து அதே துரை சந்திரசேகரன் தான் நேருவும் இந்தியாவின் மொழி அரசியலும் அப்படின்னு. நேரு நிறைய தடுத்தார் மொழி மொழி வழி மாகாணங்கள் அமையாமல் இருக்கிறதுக்கெலாம், அதை பற்றின செய்திகள்லாம் இருக்கும் தான். அடுத்தும் அவரது தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலுன்னு ஒரு நூல். அது அந்த காலகட்டத்தில் மிக அதிகமாக அவங்க வளர்ந்தாங்க அப்படிங்கிறத நிறுவுற நூல் தான் அது. அப்புறம் இது நம்ம வாங்கும் போது ஏற்கனவே வச்சுருந்தாங்க சிராப்பள்ளி பா மாதேவன்னு ஐயா ஒருத்தவங்க, அவங்க நூல்கள்லாம் போன வாட்டி வரைக்கும் அரங்கு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, அவங்க போடலை போல். நான் எங்கேயோ வாங்குறத பார்த்துட்டு, சில நூல்கள் வாங்குறத பார்த்துட்டு எனக்கு அவங்களே வந்து சில நூல்களை கொடுத்தாங்க. முற்றா காதல் அப்படின்னு ஒரு நூல், அப்புறம் மணற்கேணின்னு ஒரு நூல், அப்புறம் பொருணர் ஆற்றுப்படைன்னு ஒரு நூல். இது மூணும். இது எந்த தொகை வாங்கிக்கல அவங்க, அவங்க சும்மா கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது ஏதோ இந்த வாட்டி கடை போட முடியல அவரால், இருக்கிறத கொடுக்க சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்படி தான் நம்ம நல்ல தமிழ் எழுத்துக்கள் வரும்போது அதை வாங்க தவறணுன்னா இது நடக்கும். அதனால் நம்மளும் நம்மளால் முடிஞ்சதை ஒரு பங்களிப்பாக வச்சோம். நல்ல நூல்கள்னால் நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறதான் வேண்டுகோளாகவும் எடுத்துக்கிறேன். அடுத்து ஆர் முத்துக்குமார் எழுதிய கச்சத்தீவு அப்படிங்கிறது ஒரு கச்சத்தீவை பற்றின அதில் நடந்த வரலாறு, அரசியல் எல்லாத்த பற்றின செய்திகளும் இருக்கும். அதில் நம்ம பார்த்தாலே தெரியும் என்ன இருக்கும்னு ஓரளவுக்கு. கருணாநிதி தலையில் கை வச்சிருக்கிற மாதிரி ஒரு படம் போட்டு அவரையும் விமர்சித்து தான் எழுதியிருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு நேர்மையாக அணுகியிருப்பாங்க எல்லா தரவுகள். ஆனால் ஆர் முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் தரவுகளை கொடுப்பாரு நல்லா. அதனால் சரி இருக்கும்னு நம்பிக்கையில் வாங்கியிருக்கேன், படிச்சுட்டு பார்ப்போம்.
அடுத்து வீர மருது பாண்டியர் அப்படின்னு விடுதலை போரை தொடங்கி வைத்த வீரமருது பாண்டியர்னு ஒரு நூல். சரி, நான் அதிகம் மருது பாண்டியர் வரலாறை பற்றி ரொம்ப படித்ததில்லை. சரி படிப்போம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் தான் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து மதுரை வீரன் மருதநாயகம் வரலாறு அப்படின்னு மு பாலகிருஷ்ணன்கிறவர் எழுதினது. மருதநாயகம் கான் சாஹிப் அவரோட வரலாறு. இதெல்லாம் சிக்ஸ்த்து சென்ஸுன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் வானவில், ஆனால் அங்கே தான் வாங்கினேன் சிக்ஸ் சென்ஸில். அடுத்து மைசூர் புலி திப்பு சுல்தான் அழகர் நம்பிங்கிறவர் எழுதினது. உள்ளே பார்த்தா உள்ளடக்கம்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. உண்மையிலே நல்ல ஒரு தொகுப்பாக அவரோட வரலாறு சரியாக தொகுத்துருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதான் படிப்போன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அடுத்து விவசாய நூல் அப்படின்னு முதல் புத்தகம். இது வெள்ளைக்காரங்க காலத்தில் வந்தது. ஃபர்ஸ்ட் புக் ஆஃப் அக்ரிகல்ச்சர்னு அதோட தமிழாக்கம் இது. ரொம்ப பழைய புக் புத்தகம். அதை வந்து மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி வாங்குவோம் அப்படின்ட்டு தான் வாங்கினேன். வெள்ளைக்காரங்காலத்தில் விவசாயம் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க. அதுக்கு பிறகு ஃபர்காட்டன் எம்பையர் விஜயநகர் அப்படின்னு சொல்லி contribution to the history of India Robert சுவெல்னு எழுதினவர் the Asian பப்ளிகேஷனில் இருந்துச்சு. இந்த விஜயநகர காலத்தை பற்றி இங்கே மூச்சே விட மாட்டாங்க. சேர சோழ பாண்டியர்னு கேளுங்க, எல்லாம் பேசுவாங்க இஷ்டத்துக்கு. அது வெள்ளைக்காரன் எழுதியிருக்கிறான், அவனுக்கு எந்த என்ன சொல்கிறது ஆரிய நோக்கம், பார்ப்பனிய நோக்கம் நோக்கம் தமிழ் நோக்கம், தெலுங்கு நோக்கம்னு இருந்திருக்காது. அவனுக்கு தெரிஞ்சதை எழுதியிருப்பான். அவன் எந்த நோக்கில் யாரை சொன்னதை வச்சு எழுதுனான்னு தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது கட்டாயம் படிக்கணும், படிச்சுட்டு இதை பற்றி பேசுவோன்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்ப்போம், பேசுவோம். அடுத்து புதுவை ரத்னதுரையோட கவிதைகள் தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்து அஞ்சு வரைக்கும் அவர் எழுதின கவிதைகளோட தொகுப்பு நூல். நல்லா பெரிய நூல் இது. நான் ரொம்ப நாளாக தேடினது. ஏன்னா இவரோட கவிதை தொகுப்பே பெருசாக கிடைக்காது. காசி ஆனந்தன் ஐயாது கூட சிலது கிடச்சிரும், இவரது அதிகம் கிடைச்சதே கிடையாது. நான் நிறைய தேடி இருக்கேன் இதுக்கு முன்னாடி புத்தக கண்காட்சியில். இந்த வாட்டி கிடச்சதுன்றதுனால அதை வாங்கிட்டேன். திராவிட இயக்கத்தில் அன்னை மணியம்மையாரின் பங்கு அப்படின்னு நா க மங்கள முருகேசன்றவர் எழுதுனது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வெளியிட்டது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எதுக்கு இதெல்லாம் வெளியிடுதுன்னு தெரியல, ஆனால் வெளியிடுறாங்க. சரி, அடுத்து நமது தேசிய கொடி அப்படின்னு இந்திய தேசிய கொடியை பற்றி ஒரு நூல். சரி, என்ன தான் எழுதியிருக்காங்க, அதோட வரலாறு எல்லாமே எழுதியிருக்காங்க, முன்னாடி என்ன கொடி இருந்துச்சு எல்லாம். சரி, பார்க்கும்போது படிப்போம், இந்த வரலாறு தெரிஞ்சுக்குவோம்னு தோணுச்சு, அதான் வாங்கியிருக்கேன். அடுத்து ஜோசப் ஜே டோக் எழுதின M K Gandhi and Indian patriot in South Africa. Gandhi தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது நடந்த வரலாறு. அது எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சும்மா அப்படி புரட்டி பார்க்கும்போது படிப்போம்னு வாங்கியிருக்கேன்.
அடுத்து சங்க இலக்கியம் ஓர் அறிமுகம்னு கூவே பாலசுப்ரமணியம், இது நல்ல எழுத்தாளர், அவரோட எழுத்து ஒரு அறிமுகத்துக்கு இது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம விரிவாக எல்லாத்தையும் படிக்கிறதும் நம்ம நோக்கம்தான். ஆனால் அந்த அளவுக்கு படிக்க, இந்த மாதிரி இலக்கியங்கள் படிக்கிற அளவுக்கு நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. வரலாறு சார்ந்து ஓடுறதுக்கே நமக்கு சரியாக இருக்குது. ஆனால் அப்பப்போ இளைப்பாறுறதுக்கு படிக்கிறதுக்கு எளிமையான ஒரு நூலாக இது இருந்துச்சு, அதனால் வாங்கினேன் இதை. அடுத்து பார்த்திங்கன்னா இவர் உலகம் சுற்றும் தமிழன் ஏ கே செட்டியார் அப்படின்னு ஒரு நூல். அவர் எனக்கு தெரியாது பெருசாக, நான் எங்கேயோ பேரை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், மற்றபடி எனக்கு பெருசாக ஒரு அறிமுகம் இல்லை. உலகம் எப்போ சுற்றினாருன்னு பார்த்தா முன்னாடியே இருக்குது. சரி, அதனால தான் படிப்போம் அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் தமிழர் தாயக மீட்பு அப்படின்னு கவி காமு ஷெரீஃப், இவர் வந்து மாப்போசியோட தமிழரசு கழகத்தில் இருந்தார். அவர் எழுதின, அவர் மூன்று இதழ்கள் நடத்தியிருக்காரு. அந்த மூன்று இதழ்களில் இருந்த கட்டுரைகளை தொகுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மிகச்சிறப்பான கட்டுரை. இதில் வந்து எல்லை போராட்டத்தை பற்றின நிறைய வரலாறுகள் பொதிந்து கிடக்கு. இதே மாதிரி இன்னொரு நூலும் இருக்குது, அது என்னென்னா எல்லை போர் எழுகிறதுன்னு. இதுவும் அவரோட கட்டுரை தொகுப்பு தான். இது ரெண்டுமே பன்மை வெளியில் வெளிவந்திருக்கு. கட்டாயம் எல்லோரும் எல்லை போரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இது வரைக்கும் பெருசாக வராத நிறைய செய்திகள் இதில் இருக்குது, அதுக்காக தான் இதை வாங்கியிருக்கேன், கட்டாயம் படிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இனத்தேசியம் ஏந்துங்கள் அப்படின்னு ஐயா பே மணியரசனோட கட்டுரை தொகுப்பு இது. இது இந்த மா இந்த ஆண்டு தான் வெளியிட்டாங்க, இதுவும் வாங்கியிருக்கிறேன். அடுத்து தமிழர் திசை வழி எது அப்படின்னு ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதினது. இது எல்லாமே பன்மையில் வந்தது தான். அதே போல் தமிழ் முருகன் வரலாற்று வழிகாட்டி அப்படின்னு கா மாதேவன் மா மாதவன் எழுதின நூல். முருகனை பற்றி இது வரைக்கும் ஓரளவுக்கு வந்த எல்லாத்தையும் படிச்சிருக்கோம், அதனால் சரி இதுவும் என்னென்னு படிப்போம்னு வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து சென்னையின் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் க்ளீன் ஃபார்லோ அப்படிங்கிறவர் எழுதுனது. நான் ஏற்கனவே சென்னையை பற்றி இன்னொரு ஒரு பதிப்பகம் சிக்ஸ்த்து சென்ஸ்ன்னு நினைக்கிறேன், எங்கேயோ வாங்கிட்டு ஒரு தடவை படித்து பார்த்தா ஏதோ ரோட்டில் போகும்போது நீங்களும் நானும் இந்த ஊர் தெரியுமா அந்த ஊர் தெரியுமான்னு ஏதாவது கதை பேசணுன்னா எப்படி பேசியிருப்போமோ அந்த மாதிரி வரலாற்று சான்றே ஒழுங்காக எதுவுமே இல்லாமல் ஒரு நூலை வாங்கிட்டு படிச்சுட்டு அதோட சென்னையை பற்றி பெருசாக வரலாறு படிக்கலை. சரி, இது வெள்ளைக்காரன் எழுதியிருக்கிறான், அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்கிறான் பார்ப்போம், அவனுங்க எதுவும் திருச்சி சொல்லியிருக்க மாட்டானுங்கன்றதுக்காக வாங்கியிருக்கேன், படிச்சுட்டு முடிவுக்கு வருவோம். அடுத்து பாரதியும் தமிழகமும் அப்படின்னு மாப்பா பெரியசாமி தூரன் அவர் எழுதின நூல்.
பாரதி பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. அது சரி படிப்போம். நான் பெருசாக பாரதி பற்றியும் அதிகம் படித்ததில்லை, அதனால் படிப்போன்ட்டு தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பும் இடஒதுக்கீட்டின் மீதான தாக்குதலும் அப்படின்னு அண்ணன் ரவிக்குமார் எழுதிய ஒரு நூலில் க கட்டுரை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அது. அடுத்து வந்து கீழ்வெண்மணி மறுக்கப்பட்ட நீதின்னு நீதிபதி சந்துருவும் மனோஜ் மிட்டா அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து எழுதின நூல். தெரியும் நமக்கு இந்த தலைப்பும் ஈடுபாடு தான், அதுக்காக வாங்கியிருக்கேன். அடுத்து ஆதி திராவிடனாய் ஒன்றிணைவோம்னு அண்ணன் ரவிக்குமார், ஜே பாலசுப்ரமணியம், கோ ரகுபதி இவங்க மூணு பேரும் இணைந்து எழுதிய நூல். சரியாக யாரெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அயோத்திதாசர், ரெட்டமலையார், எம் சி ராஜா மூணு பேரையும் வச்சுருக்காங்க. அடுத்து தமிழராய் உரி உணரும் தருணம்னு அண்ணன் ரவிக்குமார் ஈழப்போரை பற்றி எழுதின கட்டுரைகளோட தொகுப்பு இது. சரி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பார்ப்போம் அப்படின்ட்டு தான். அடுத்து சில நூல்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை போட்டிருந்தாங்க. தமிழ் புலவர் வரிசை பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு ரெண்டு. தமிழ் புலவர் எப்படி இருப்பாங்கன்னு இந்த தமிழ்நாடு அரசு எப்படி காட்ட விரும்புதுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. திருவள்ளுவருக்கு காவி உடையை எவனாவது போட்டான்னா நம்ம போய் சீர்றோம், அது தவறுன்னு சொல்கிறோம். ஆனால் தமிழக அரசே காவி உடை போட்டு தான் தமிழ் புலவர்களை அடையாளப்படுத்துது. இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் உள்ளே இருக்கிற செய்தி நல்லா இருந்துச்சு. சும்மா புரட்டினதில் புலவர்கள் பற்றிய செய்திகள் தொகுப்பு சரின்ட்டு தான் வாங்கினேன். அது புலவர்கள்னால் ஔவையார் இளங்கோவடிகள் காலத்துலேருந்து எல்லாத்தையும் தொகுத்துருக்குறாங்க. அதான். அடுத்து குமரகுருபர அடிகள் வரலாறும் நூலாராய்ச்சியும்னு இதுவும் இந்து சமய அறநிலைத்துறையில் வாங்கினது தான். கா சுப்பிரமணியனார்னு போட்டிருக்காங்க, காசு பிள்ளையை தான் அப்படி போட்டிருக்காங்க. இதில் மட்டும் நீக்கியிருக்கிறாங்க. நமக்கு கேட்க தோணுது, சரி பண்ணட்டும். அதே காசு பிள்ளை எழுதுன தாயுமானவர் அவரோட வரலாற்று நூல். இவங்களெல்லாம் தான் ஐயா பெரியார் கண்ணாபின்னான்னு பேசி வச்சிருக்கிறாரு. அந்த காணொலிகள்லாம் அண்மையில் நம்ம கூட பதிவிட்டிருக்கோம். அடுத்து நான் கண்ட நால்வர்னு வே சாமிநாத சர்மா எழுதின நூல் இது. சாமிநாத சர்மாவை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வை வைதிகம்னு சொல்ல முடியாது, அவர் ரொம்ப ஆன்மீக பற்று கொண்டவர். ஆனால் இந்த திராவிட தரப்பு கூடவும் நிறைய சுற்றி இருக்கிறார் அவர். சிங்காரவேலரின் சிந்தனைகள்னு பா வீரமணி தொகுத்தது என்சிபிஹெச்சில் வந்திருக்கு. நீண்ட நாளாக எதிர்பார்த்தது, முன்னாடி இருந்திருக்கலாம், பெருசாக நம்ம கண்ணில் பட்டதில்லை, நான் கேட்டால் கூட கிடச்சதில்லை இது. சரி இப்போ கிடச்சிருக்கு, அதனால் கட்டாயம் வாங்கணும்னு வாங்கினேன். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் போய் சிங்காரவேலருக்கு என்ன இருக்குன்னு தேடுவேன், பெருசாக கிடைக்காது இன்னும். இந்த வாட்டி கிடச்சிது. அறியப்படாத மொழி இயக்கங்களும் மொழி போராட்டங்களும் அப்படின்னு கலைமாமணி முனைவர் மருத்துவர் சு நரேந்திரன்றவர் எழுதினது. இது இங்கே நடந்த மொழிப்போர் ஒட்டி இருக்கும்னு நம்புகிறேன். இதில் என்னென்னா வையாபுரி பிள்ளை படத்தையும் வச்சுருக்கார். வையாபுரி பிள்ளைங்கிறவர் நிறைய கேடு செஞ்சுருக்கிறாருன்னு பாவாணர்லாம் கண்ணா பின்னான்னு திட்டுவார். அவர் படத்தையும் போட்டிருக்கவே அப்போது ஏதோ மாறுபட்ட கருத்து இருக்குது, என்ன கருத்துன்னு தெரிஞ்சுக்கோன்னு தான் வாங்கியிருக்கேன் அதை. ரிக்வேத கால ஆரியர்கள் அப்படின்னு இன்னொரு நூல், ராகுல சாங்கிரித்தியாயன் அப்படின்ற ஒரு எழுதியிருக்கிறாரு. சரி, என்னதான் இருக்குது பார்ப்போம், ரிக்வேத கால ஆரியர்கள் யார், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் தான் வாங்கியிருக்கேன் அதையும். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப படித்து பிடிச்சி சில கருத்துக்கள் கட்டாயம் இதில் இருக்கிறது தேவைங்கிறதுக்காக வாங்கின நூல் இது. என்னென்னா தமிழகத்தில் அம்பேத்கரிய இதழ்கள் அப்படின்னு ஜே பாலசுப்ரமணியம் எழுதியிருக்காரு. இதில் உதயசூரியன் ஒரு இதழ் நடந்திருக்கு. அதில் எழுதின சில திடுக்கிடும் செய்திகள்லாம் பார்த்தேன். இதை கட்டாயம் வாங்கணுன்றதுக்கு தான் வாங்கினேன். அதனால் அம்பேத்கரிய இதழ்கள் பற்றின ஒரு நூல் இது. அடுத்து வந்து பஞ்சமி நில உரிமை அப்படின்னு தொகுப்பாசிரியர் தொகுப்பு நூல் இது. வே அலெக்ஸுங்கிற ஒரு தொகுத்தது. இந்த நூலும் வாங்கினேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது சங்கிகள் சங்கிகள் சார்ந்து பெருசாக நூல்கள் வாங்க மாட்டேன் நான். நீங்களே அதை பார்த்தீங்க, ரிக்வேத கால ஆரியர்கள்னு அது வரலாறாக இருக்கவே வாங்கினேன். சங்கிகள் எழுதுகிற நூல்கள் கூட பெரும்பாலும் விரும்ப மாட்டேன். ஏன்னா வரலாற்று தரவுகள் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குங்கிறதுல ஒரு ஐயம் இருக்கும்னு. ஆனால் போன ஆண்டு சுவாசம்னு ஒரு பதிப்பகம், அங்கே பார்த்தேன் சில நூல்கள் இருந்துச்சு. அதில் சான்றுகள் நல்லா இருந்துச்சு. அதில் மூல அவங்க சொல்கிற கருத்தை நீங்கள் ஏற்கிறீங்களோ இல்லையோ, மூலச்சான்றுகள் நிறைய அவங்க எடுத்து போடுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பார்த்தேன். அதான் அது சில மூலச்சான்றுகள் தேடி போகிறதுக்கு பயன்பட்டுச்சுங்கிறதுனால அங்கேருந்தும் சில நூல்கள் வாங்கியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பிரகடனம், ஆர் ராதாகிருஷ்ணன் எழுதுனது. நெருக்கடி நிலையை பற்றி ஒரு நூல், வரலாற்று நூல் தான். அடுத்து தமிழ்நாடு தனி மாநிலம் உருவான வரலாறு, ஆர் ராதாகிருஷ்ணன் எழுதுனது தான். அட்டை படத்தில் முக்கியமானவர்கள் படங்கள்லாம் இருந்துச்சு. அதில் சரி என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்கு தான் அதையும் வாங்கினது. ஏன்னா இது கொஞ்சம் வேறுபட்ட வரலாறு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் இருக்கிற மூலச்சான்றுகளை எடுத்துக்குவோம், மற்றதை நம்ம புறக்கணிச்சிடலாம். வஉசி பா சரவணன் பா சரவணன் எழுதுன வஉசி பற்றின நூல். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே அரசியல், துக்ளக் சத்யா அப்படிங்கிறவர் எழுதுனது.
அவங்க எழுதின ஏதோ துக்ளக் கட்டுரைகளோட தொகுப்பு போல். ஆனால் உள்ளே பார்த்தா சில செய்திகள், அதோட மூலச்சான்றுகள் எந்தெந்த காலகட்டத்தில் இப்போது கடந்த சில ஆண்டுகளில் நடந்த அரசியல் பற்றி தான். நம்ம மறந்துருக்கலாம் சில செய்திகள், அதெல்லாம் நினைவூட்டுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். அரசியல் ஆக்ஷன் காமெடி அப்படின்னு அதே துக்ளக் சத்யா எழுதின ஒரு நூல், அதுவும் வாங்கியிருக்கிறேன். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படின்னு முத்துலமை முத்துலட்சுமி ரெட்டியும் சத்தியமூர்த்தியும் ஈவே ராமசாமி நாயக்கரும் அப்படின்னு மா வெங்கடேசன் எழுதினது. இவர் போன வாட்டி இவரது தான் ஏதோ ஒரு நூல் வாங்கிட்டு நிறைய மூலச்சான்றுகள் இருந்துச்சு. சரி பயன்படும்னு சொல்லி தான் இது வாங்கியிருக்கேன். ஏன்னா இதை பற்றி நான் அதிகம் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை பற்றி ரொம்ப மேலோட்ட தான் படிச்சிருக்கேன், ரொம்ப ஆழமெல்லாம் படித்ததில்லை. சரி, இது படித்தா கட்டாயம் ஓரளவுக்கு நமக்கு ஒரு புரிதல் வந்துடும் முழுமையாக யார் செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னு. அது இதை ஒட்டி இதில் இருக்கிற மூலச்சான்றுக்கு போனோன்னா முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இது. அதனால் இதுதான் நான் இந்த முறை வாங்கிய நூல்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு பயன்படும், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்களும் கட்டாயம் வாங்குங்க. ஓரளவுக்கு பதிப்பகங்களோட பேர் சொன்னேன்னு நினைக்கிறேன். சொல்லாத ஏதாவது இருந்துச்சுன்னா கூடுதல் செய்தி வேணும்னா நீங்கள் பின்னூட்டங்களில் கேளுங்க, கட்டாயம் சொல்கிறேன். இது மற்றெல்லாம் பெரும்பாலும் நான் லைக் போய் போட்டு நகர்ந்துருவேன். இதை பற்றி நீங்கள் கேட்குறதுக்கு கட்டாயம் நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா விடுபட்ட செய்திகள் தான் நீங்கள் கேட்பீங்க நிறைய. நானும் விடு இந்த சொல்கிற இதில் விட்டுருக்கலாம், விட்டுருந்தேன்னா கட்டாயம் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி புத்தகங்கள் வந்து அண்ணன் சீமான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்கிறது தான், படிங்க படிங்க, வாசிப்பதை சுவாசிப்பது போல் ஆக்கிக்கொள்ளுங்கள் அப்படிம்பாரு. அந்த அளவுக்குலாம் நம்மளால் ஆக்க முடியல. பணிச்சூழல், தனிப்பட்ட சூழல், அரசியல் சூழல் அப்படின்னு நிறைய இருக்குது. இப்போ இந்த வலையொலியும் சேர்ந்துருச்சு. அதனால் இருக்கிற நேரத்தில் ஓரளவுக்கு தான் படிக்க முடியுது. ஆனால் அதை வந்து தொடர்ச்சியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் தேடி தேடி வாங்குறது. இது எல்லாத்தையும் நான் வந்து நம்ம முதல்ல இருந்து தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் முழுமையாக எல்லா நூலையும் படிப்பேன்னு இல்லை. அதில் நமக்கு தேவையான குறிப்புகள் தேடி தான் பெரும்பாலும் படிப்பேன். அதில் சில நூல்கள் படிக்கும்போது நம்மளை ஆர்வத்தை தூண்டி முழுமையாக படிக்க வைக்கும். அது படிக்கிறோனாலும் அந்த மாதிரியும் படிக்கலாம். அதனால் மொத்தத்தில் படிக்கணும், அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிற செய்தியை கடத்தணும். அதை தான் செய்கிறோம் தொடர்ச்சியாக. என்னால் முடிஞ்சது நான் வாங்கினது என்னன்னு கடத்திட்டேன். அடுத்து படிச்சுட்டு படிக்கிற செய்தியும் கடத்துகிறேன். நன்றி, வணக்கம்.